பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால், என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால் குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே, குறையில்லையே, குறையில்லையே. ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை பிலிப்பியர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். இந்த காலை வேளையிலே நம்முடைய ஆண்டவராகிய தேவன் நம்முடைய குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் நிறைவேற்றும்படியாய் இந்த காலை வேளையிலே நம்மை நோக்கி ஆண்டவர் வந்திருக்கிறார். ஆகவே நம்முடைய குறைவுகளை அவர் காண்கிறார். இன்றைக்கு நம்முடைய குறைவுகளை ஆண்டவர் நிறைவாக்கும்படி வந்திருக்கிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். இன்றைக்கு நாம் எதிர்பார்ப்போடு கூட என்ன குறைவுகள் இருந்தாலும் இன்றைக்கு அந்த குறைவுகளை ஆண்டவர் நிச்சயமாக நிறைவாக்குவார் என்று விசுவாசத்தோடு அவரை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி. நாம் விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய குறைவுகளை இன்றைக்கு மகிமையிலே நிறைவாக்குவார். ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரர் ஆனாரே என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நம்மை ஐஸ்வர்யவான்கள் ஆக்க வேண்டும் என்று ஆண்டவர் தம்மை தரித்திரராய் மாற்றினார். அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரர் ஆனார் என்று வேதம் சொல்லுகிறது.
யோபுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காணமாட்டீர் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய கூடாரத்தில் எப்பொழுதும் அவருடைய சமாதானம் நிறைவாயிருக்க வேண்டும். ஆகவே இங்கே யோபு எழுதுகிறார், உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காணவே மாட்டீர். நம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவே இருக்கக்கூடாது. எப்பொழுதும் ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கிற தேவன். யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றார். இந்த சம்பவம் நமக்கு நன்றாக தெரியும். ஆண்டவராக இயேசு ஊழியத்தை ஆரம்பிக்கும் பொழுது முதல் செய்த அற்புதம், வெறுமையான தண்ணீரை அவர் திராட்சரசமாய் மாற்றினார். அந்த திருமண வீட்டிலே இயேசு கிறிஸ்துவும் அழைக்கப்பட்டிருந்தார், இயேசு கிறிஸ்துவுடைய தாயாரும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அங்கு ஒரு குறைவு வந்தது, திராட்சரசம் குறைவுபட்டது. உடனே எல்லாரும் பதபதைத்து போன பொழுது இயேசுவின் தாய் இயேசுவிடத்தில் வந்து சொல்லுகிறார், அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை. ஆண்டவராகிய இயேசு சொன்னார், என் வேளை இன்னும் வரவில்லை. அதன் பிறகு ஆண்டவர் சொன்னார், வேலைக்காரரை பார்த்து, எல்லா ஜாடிகளிலும் தண்ணீரை நிரப்புங்கள் என்று. அதன் பிறகு மொண்டு பந்தி விசாரிப்புக்காரிடத்திலே கொடுங்கள் என்று சொன்னார். அவ்வளவுதான், அந்த தண்ணீர் திராட்சரசமாய் மாறியிருந்தது. காரணம், ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிந்த உடனே அற்புதம் நடந்தது. இந்த காலை வேளையிலும் கூட நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஐஸ்வர்யவான்களாக இருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். தரித்திரத்தை அவர் எடுத்துக்கொண்டார், நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்தார். இதை நாம் விசுவாசிக்கும் பொழுது தேவனுடைய மகிமையை காண்போம். நாம் விசுவாசிக்க வேண்டும், அந்த வார்த்தையை அப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கு கீழ்ப்படிய வேண்டும். நிச்சயமாகவே ஆண்டவர் இந்த காலை வேளையில சொல்லுகிறார், ஒன்றுமில்லாத வெறுமையான தண்ணீராய் இருக்கலாம், ஆனால் நான் அதை திராட்சரசமாய் மாற்றுகிறேன். நீங்கள் அதை எடுத்து பயன்படுத்துங்கள், அது திராட்சரசமாய் மாறும் என்று ஆண்டவர் சொன்னார். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் எடுத்துக்கொண்டு பந்தி விசாரிப்புக்காரத்தில் கொடுத்த உடனே அவன் அதை சுவை பார்த்து சொல்லுகிறான், இவ்வளவு நேரமும் இந்த நல்ல ரசத்தை எங்கே வைத்திருந்தீர் என்று சொல். ஆகவே ஆண்டவர் செய்கிற அற்புதமான காரியம் அவர் சொன்னதை நிறைவேற்றுகிறது தான். நம்மை ஐஸ்வர்யவான்கள் ஆக்கி பார்க்க வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். ஆகவே இந்த காலை வேளையில குறைவை பார்த்து நாம் சோர்ந்து போக வேண்டாம். குறைவையே நினைத்து கொண்டு நாம் புலம்பிக் கொண்டிருக்க வேண்டாம். என் குறைவை நிறைவாக்குகிற கர்த்தரை நான் உயர்த்துவேன், அவருடைய நாமத்தை துதிப்பேன் என்று அவரை நாம் ஆராதித்து துதித்து மகிமைப்படுத்தும் பொழுது அந்த மகிமையிலே நம்முடைய குறைவுகளை ஆண்டவர் நிறைவாக்குவார். ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவரை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த நம்முடைய குறைவுகள் நிறைவாகும். அதைத்தான் ஆபிரகாம் செய்தான். ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவர் என்று அவன் முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த நம்முடைய குறைவுகள் நிறைவாகும். மகிமையிலே நிறைவாக்குகிற தேவன் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த நம்முடைய குறைவுகள் நிறைவாகி கொண்டே இருக்கும். ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். ஆகவே இந்த காலை வேளையில நிறைவானது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தரக்கூடிய நிறைவான அபிஷேகம். அந்த நிறைவு நமக்குள் வரும் பொழுது நம்முடைய குறைவுகள் எல்லாம் ஒழிந்து போகும். ரூத் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதா. இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவான பலனை கொடுக்கிறார். காரணம், அவருடைய செட்டை நிழலுக்குள் வந்துவிட்டோம். ரூத் அப்படித்தான் தன்னுடைய முழு காரியத்தையும் விட்டுவிட்டு இஸ்ரவேலின் தேவனை ஏற்றுக்கொண்டாள். அந்த தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்தாள். நிறைவான பலனை பெற்றுக்கொண்டாள். அவளுடைய வம்சத்துல தான் தாவீது தோன்றினான். ஆகவே இந்த காலை வேளையில நம்முடைய குறைவுகளை நிறைவாக்குகிற ஆண்டவர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். நாம் எங்கும் தேடி ஓட வேண்டியதில்லை. நாம் அவரை விசுவாசிப்போம், அவ்வளவுதான். அவர் எனக்காக தரித்திரரானார். என்னை ஐஸ்வர்யவான் ஆக்கும்படி என்னை ஐஸ்வர்யவான் ஆக்கும்படி அவர் தரித்திரரானார் என்பதை நாம் முழு நிச்சயமாய் நம்பி ஏற்றுக்கொள்ளும் பொழுது, ஏற்றுக்கொண்டு அவரை மகிமைப்படுத்தும் பொழுது அந்த மகிமையிலே நம்முடைய குறைவுகள் நிறைவாகும். ஆகவே இன்றைக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு அவருடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாகட்டும் சுவாமி. அவர்கள் கையின் பிரயாசங்களை நிறைவாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரும் ஆண்டவர் எனக்காக தரித்திரரானார் என்பதை முழு நிச்சயமாய் நம்பி ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை மகிமைப்படுத்தி நிறைவான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள, நிறைவான நன்மைகளை ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.